இன்றைக்கான காணொலியில் சில முக்கியமான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். முதல்ல ரஷ்யா யுக்ரைன் போரில் ஆரம்பித்து அடுத்து இந்தியாவுக்கு கிடைக்க போகிற 13,000 டன்னில் இருக்கிற SLBM வரைக்கும் நம்ம தெளிவாக இந்த காணொலியில் பேச போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், நம்மளோட ரஷ்யா யுக்ரைன் போர்லேருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த போர் ஆரம்பித்ததுலேருந்து பல தடவை ரெட் லைன் அப்படின்னு சொல்லி ஒன்று போடப்பட்டுச்சு. அந்த ரெட் லைனை ஏகப்பட்ட தடவை இந்த மேற்கு நாடுகள் சீண்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய ப்ராவகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ATACMS அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்க ஏவுகணைகளையும் ஸ்டாம் ஷேடோ அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிட்டன் கொடுத்த க்ரூஸ் மிசைலையும் கொண்டு ரஷ்யன் டெரிட்டரிக்கு உள்ள உக்ரைன் தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்றது தான். அதாவது ரஷ்ய படைகள் உக்ரைனுக்குள்ளே இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் இந்த உக்ரைனுக்குள்ளே இருக்கிற ரஷ்ய படைகளுக்கு எதிராக தான் உக்ரைன் அதோட ஆயுதங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் மேற்கு நாடுகள் அறிவுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்ட் ரஷ்யன் பார்டருக்குள்ளே எந்த தாக்குதலும் நடக்கக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருந்தாங்க. ஆனால் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் அவர் தோற்று போனதுக்கப்புறமா ஆஃபீஸை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி இருங்கடா ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு போகிறேன்ற மாதிரி ATACMSஐ ரஷ்யன் டெரிட்டரிக்கு உள்ளே ஃபயர் பண்ணுறதுக்கு அவங்க ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அதன்படி குருஸ்க் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் இப்போ உக்ரைன் ஆக்குப்பை பண்ணியிருக்காங்கன்றது நல்லாவே தெரியும். இந்த குருஸ்க் பகுதியில் மிகப்பெரிய அளவில் உக்ரைனுக்கு பின்னடைவு இருக்குது. ஏன்னா ரஷ்யன் ஏர்ஃபோர்ஸஸ் அண்ட் அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யன் ஏர்போர்ன் டிவிஷன்ஸ் எல்லாருமே உக்ரைனை வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு equipment loss and man power அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த குறிப்பிட்ட குர்ஸ்க் பகுதியில் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு உக்ரைனிய தலைமை முடிவு பண்ணியிருக்கு. அதன்படி தான் ATACMSையும் ஸ்டாம் ஷேடோவையும் வச்சு இதுக்கு முன்னாடி குர்ஸ்கில் தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. இப்போது இது ஒரு படி மேலே போய் ATACMSல கிளஸ்டர் ஆமினிஷன், அதாவது கொத்து குண்டுகளை பயன்படுத்தி குர்ஸ்க் பகுதியில் ஒரு தாக்குதலை நேற்று உக்ரைன் நடத்தியிருக்காங்க. கிளஸ்டர் அமினிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படின்றத நம்மளோட காணொலிகளில் தெளிவாக பேசியிருப்போம். கிளஸ்டர் அமினிஷனை பயன்படுத்தினாலே, அதாவது தீவிரவாத குழுக்களுக்கு எதிராக கிளஸ்டர் அமினிஷனை பயன்படுத்தினாலே இன்டர்நேஷ்னலி பல நாடுகள் கண்டனத்தை தெரிவிக்கும். அப்படிப்பட்ட கிளஸ்டர் அமினிஷனை கொண்டு ரஷ்யன் டெரிட்டரிக்கு ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்றப்ப இதுக்கு திருப்பி ரஷ்யன் ரிட்டாலியேஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ATACMS ஏவினப்பையே ரஷ்யா ஒரு ICBM கொண்டு உக்ரைன் அடித்தாங்க. இப்போது இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா 13,000 டன்னுக்கு ஒரு SSBN உருவாக்குது அப்படின்றது தெரியும். அதாவது ஒரு பலிஸ்டிக் மிசைல் சம்மரின். இந்த பலிஸ்டிக் மிசைல் சம்மரின் வந்து 13,000 டன்னில் இருக்கிற காரணத்தினால இது எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த இன்டர்கான்டினென்டல் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைலோட சைஸு அண்ட் அதோட ரேஞ்சும் அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான் எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று.
இப்போதைக்கு கரண்ட்டாக நம்ம பயன்படுத்துறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா K-15 K4 SLBM, அதாவது சப்மரின் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைல். K-15ஓட ரேஞ்சு 750 கிலோமீட்டர், K4ஓட ரேஞ்சு 3500லேருந்து 4000 கிலோமீட்டர். பாகிஸ்தானை ஒட்டுமொத்தமாக டார்கெட் பண்ணி அழிப்பதற்கு K-15 K4 நமக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் இதே பலிஸ்டிக் சப்மரினை கொண்டு நம்ம சீனாவை அடிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா சீனாவுக்கு பக்கத்தில் போகிற மாதிரி இருக்கும். அப்படி பக்கத்தில் போனால் நம்மளோட பலிஸ்டிக் மிசைல் சப்மரீன்ஸை அவங்க வேட்டையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துக்கிட்டு, அதாவது இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் இருந்துக்கிட்டு சீனாவை தாக்கணும் அப்படின்னா நமக்கு 8000 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடிய பலிஸ்டிக் ஏவுகணைகள் தேவை. ஆனால் 8000 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற பலிஸ்டிக் ஏவுகணையை இப்போ இருக்கக்கூடிய அந்த 4 சப்மரீன்லையுமே ஃபிட் பண்ண முடியாது. அதனால தான் S5 அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸை நம்ம உருவாக்கி அதில் 13,000 டன்னுக்கு இந்த சப்மரீனை டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ S5 கிளாஸில் என்னென்ன ஏவுகணைகள் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா K7 and K8 அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணைகள் வரப்போகுது. இந்த K7 K8ஓட ரேஞ்ச் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்படின்றது என்னதான் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தாலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்மளோட அக்னி ஏவுகணையை ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா இதோட ரேஞ்ச் மினிமம் 9,000லேருந்து 13,000 கிலோமீட்டராக இருக்கும் என்பது எல்லாராலையும் கெஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ K7 K8 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு ஏவுகணைகளும் இன்னும் சில வருஷங்களில் ஆப்ரேஷனல் பண்ணப்படும். இன்னும் சில வருஷங்கள் அப்படின்றப்போ ஒரு 3 வருஷத்துலேயே இதை டெஸ்ட் பண்ணி முடிச்சிருவாங்க. இப்போது இந்த சம்மரின் S5 class submarines எப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த 10 வருஷத்தில் நம்மளோட கடற்படையில் இண்டெக்ட் ஆயிரும். ஸோ ஒட்டுமொத்தமாக S4லேருந்து S8, அதாவது கிட்டத்தட்ட 8 நியூக்ளியர் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின் அப்படின்றது நம்மளோட இந்திய கடற்படை கிட்ட இருக்கும். அதில் 4 ரீஜனில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ், அதாவது நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் ஏதாவது நமக்கு வேலையை காட்டுறாங்க அப்படின்னா அவங்கள சமாளிக்கிறதுக்கும், 4 உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எதிரிகளை சமாளிக்கிறதுக்கும் போதுமானதாக இருக்கும். இப்போ S5 கேட்டகரியில் உருவாக்கக்கூடிய 13,000 டன் இருக்கிற அந்த நீர்மூழ்கி கப்பல்களால் 13,000 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு ICBM வச்சுருந்தாங்க அப்படின்னா பேசிக்கலி நம்மளால் சீனாவை மட்டும் டார்கெட் பண்ண முடியும்னு கிடையாது, உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு நாடை வேணும்னாலும் டார்கெட் பண்ண முடியும். இது ஒரு முக்கியமான சிறப்பம்சமாக இருக்கும். அண்ட் இந்த ஒரு கேப்பபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் நம்மளை மிலிட்டரி சூப்பர் பவராக கருதுவாங்க.
அதாவது உலகத்தில் எந்த மூலை முடுக்குக்கு வேணும்னாலும் நம்மளோட பவரை ப்ரொஜெக்ட் பண்ண முடியணும். அண்ட் இதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கடைசியாக இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு முக்கியமான தகவல். புட்டின் அவர்கள் டிசம்பர் மாதம் முதல் வாரத்திலேயோ இல்லை ஜனவரியில் முதல் வாரத்திலேயோ வருவார் அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் வந்து என்னென்ன மிலிட்டரி டீல் நடக்க போகுது, என்னென்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் தெளிவாக இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். ஸோ இதை பற்றின எல்லா கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது மாதிரி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.